சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் நமது Real Simple Yoga Foundation சார்பாக ஈரோடு மாநகரில் இயங்கி வரும் Star Discourses என்ற அமைப்புடன் இணைந்து இன்று மாலை ஆறு மணி முதல், அதாவது பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை முதல் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரை தினமும் நான்கு தினங்களுக்கு ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். பயிற்சி நடக்கும் இடம் Star Discourses, No ஆறு, Muthuswamy Street, Kottai, R R Lodge அருகில், ஈரோடு ஒன்று. இந்த முகவரியில் பயிற்சியானது கற்றுத்தரப்படும். இந்த பயிற்சி முறையானது பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவரின் வயது, அவரின் உணவு முறை, உடல் வாகு மற்றும் அவருக்குரிய நோயின் தன்மை ஆகியவற்றை ஆராய்ந்து அதற்குரிய எளிமையான ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பற்றிய பயிற்சி முறைகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை ஈரோடு வாழ் மக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.